தாகம் நிஜமாக அறியாதவர்கள்தான் தண்ணீருக்கு ருசி பேதம் பார்ப்பார்கள். இது கல்யாண்ஜி அவர்களுடைய வரிகள். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது கல்யாண்ஜி அவர்கள் எழுதிய நிலா பார்த்தல் அப்படிங்கிற புத்தகத்துல இருக்கக்கூடிய கவிதைகள். வாங்க பார்க்கலாம். கவிதை 1. குட்டி அணில் வீட்டுக்குள் வந்திருப்பதை பாத்திரம் துலக்குகிற லட்சுமிதான் பார்த்தாள். வார இறுதி பிற்பகலின் அமைதியை வாலுடன் இழுத்து கொண்டு வந்திருந்தது. தென்னங்கீற்று, முருங்கைப்பூ, சீதாப்பழ நிழல் எல்லாம் அதன் கண்களில். ராஜு இருந்தால் வளர்ப்பான். மகன் ஞாபகத்தை வருடி கொடுத்து கொண்டே வள்ளி சொன்னாள். கைப்பிள்ளைக்கு பாலூட்டுகிற சங்கரி உனக்கும் வேணுமா என்று அணில் குட்டி முகம் தடவி பாவனை முத்தம் கொடுத்தாள். புத்தக வரிகள் எல்லாவற்றையும் விட அர்த்தம் நிறைந்ததாய் தெரிந்தது எனக்கு. சற்று நேரம் அணில் குட்டி எங்கள் வீட்டில் இருந்தது. நாங்கள் அணில் குட்டியின் கிளையில் இருந்தோம். சற்று நேரம் அணில் குட்டி எங்கள் வீட்டில் இருந்தது. நாங்கள் அணில் குட்டியின் கிளையில் இருந்தோம். கவிதை 2. மணலாற்றுக்கு பரமன் கூப்பிட்ட போது அதிக வேலை இருந்தது அலுவலகத்தில். குலசேகரப்பட்டணம் முத்தாரம்மனையும் கும்பிட முடியவில்லை. வீட்டுக்குள் செய்ய வேண்டிய சில வேலைகள் இருந்ததால். புகைப்பட கண்காட்சி பார்ப்பதற்கான பொழுது வாய்த்ததோ கடைசி தினத்து கருக்கலில்தான். தொலைக்காட்சியில் எலிசபெத் வந்தபோது தூங்கி போனேன் சீக்கிரமாக. சேகுவேரா நினைவு நாள் கூட்டத்தில் செல்வன் பேச்சு அருமையாம். கிருஷி சொன்னதைத்தான் கேட்டுக்கொள்ள முடிந்தது தொலைபேசியில். கைலாச பர்வதம், மானசரோவர் புகைப்படங்களை கடைசி வரை பார்க்க முடியவில்லை ஸ்ரீதரன் வீட்டில். போகும் வரும் வழியில் உள்ள புற்களை மட்டும் பார்ப்பதற்காவது முழுதாக பொழுது இருக்க வேண்டும் கல்யாணி வாழ்க்கையில். போகும் வரும் வழியில் உள்ள புற்களை மட்டும் பார்ப்பதற்காவது முழுவதுமாக பொழுது இருக்க வேண்டும் கல்யாணி வாழ்க்கையில். கவிதை 3. கள்ளி பூத்திருக்கிறது, பார்க்க வாருங்கள் என்று பரவசமாக அழைத்தார் நண்பர். உடனடியாக பார்த்துவிட ஆசைதான் எனக்கும். புளியங்குடிக்கு போகிற பாதையில் எப்போதோ பார்த்திருந்த நாகதாளிப்பூ ஞாபகத்துடன் 4 வார்த்தைகள் அவருடன் சிலிர்த்தேன். அலுவலகம் முடிந்தவுடன் வருவதாகச் சொன்னவன் அடுத்த நாள் மாலையில்தான் போக முடிந்தது. பூத்த பிற்பகலிலேயே வாடிப்போய்விட்ட கள்ளிப்பூ முகம் பார்க்க கஷ்டமாக இருந்தது. ரோஜாப்பூ பார்க்க கிடைக்கிற தாவர அவகாசம் கள்ளிப்பூவுக்கு இல்லையே என்று தொட்டியில் குனிந்தால் செடியே பூவாக சிரித்து கொண்டிருக்கும் கள்ளித்தனம் மென்மையாக கண்ணில் விழுந்தது. கவிதை 4. இந்த கடிதத்தை எழுதின தாத்தா இறந்து போய் 20 வருடங்கள் இருக்கும். இந்த கடிதம் தாங்கியிருக்கிற விடுதி முகவரியை விட்டு நான் விலகி வைந்து 35 வருடங்கள் முடிந்துவிட்டன முழுதாக.
தாத்தாவுக்கு ஒரு பதில் கடிதம் கூட எழுதியதில்லை கல்லூரி நாட்களில். தாத்தாவுக்கு தனிப்பட்ட கடிதங்களை தபால்காரர் ஒருமுறை கூட தந்ததாகவும் நினைவில்லை பிற்காலத்தில். தாத்தா இப்போது இருந்தால் ஒரு நீண்ட கடிதம் எழுதும் அளவுக்கு நினைவின் மசி நிரம்பி இருக்கிறது என் பேனாவில். ஒரு கடிதத்திற்கு பதில் எழுத கடிதமா, கடிதம் எழுதியவரா? உயிருடன் இருக்க வேண்டியது எது, யார்? ஒரு கடிதத்திற்கு பதில் எழுத கடிதமா, கடிதம் எழுதியவரா? உயிருடன் இருக்க வேண்டியது எது, யார்? கவிதை எண் 5. எரியூட்ட எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் கிடையில் கிடந்து செத்த ஆச்சியை. படுத்திருந்த கட்டிலை கழுவி புறவாசலில் போட்டிருக்கிறார்கள். மூத்திர குடுவையை அப்புறப்படுத்தியும் சந்தனப்பத்தி கொளுத்தி வைத்தும் சாவின் வாடை சுழன்று கொண்டிருக்கிறது இன்னும். போர்த்திருந்த போர்வையும் விரித்திருந்த கம்பளியும் நசுங்கல் தலையணை சகிதம் கிடக்கிறது தெருவோரத்தில். மருந்து குப்பிகளையும் மாத்திரை மிச்சங்களையும் கூட எரிக்குழிக்குள் எரித்தாயிற்று. அம்மா அழுது அழுது சோர்ந்து அவ்வப்போது நிறுத்துகிறாள் ஒப்பாரியை. மரணம் உணரா சின்ன குழந்தைகள் வாசல் தூணை சுற்றி விளையாடத் துவங்கிவிட்டன. மயானத்திற்கு போக முடியாத தாத்தா சுவரை பிடித்து கொண்டே தனியாக நடந்து போய் ஆச்சி படுத்து கிடந்த அறையின் வாசலில் எட்டி பார்த்து கொண்டு நிற்கிறார், சிறகொடிந்த பறவை மாதிரி. மயானத்திற்கு போக முடியாத தாத்தா சுவரை பிடித்து கொண்டே தனியாக நடந்து போய் ஆச்சி படுத்து கிடந்த அறையின் வாசலில் எட்டி பார்த்து கொண்டு இருக்கிறார், சிறகுடைந்த பறவை மாதிரி. கவிதை எண் 6. உனக்கும் எனக்கும் அதிக பரிச்சயமில்லை. ஒரு காலை நேர அட்டவணை போல் இந்த மரத்திற்கு நீ ரப்பர் குழாய்களில் தண்ணீர் பீச்சுகிற போது மட்டும் பார்த்திருக்கிறேன். தயவு செய்து நீ தண்ணீர் மட்டும் ஊற்று. பழுத்த மஞ்சள் இலைகளை தேடி தேடி ஒடித்து போடாதே. பச்சையைப் போலவே பழுத்ததும் அழகு. தானாக மலரவும் தானாக உதிரவும் தாவரம் ஏற்கனவே அறிந்திருக்கிறது. தானாக மலரவும் தானாக உதிரவும் தாவரம் ஏற்கனவே அறிந்திருக்கிறது. இலை உதிர்கிற தருணத்தை இயற்கை கொண்டு வந்து தரட்டும். ஆட்டுக்குட்டிகள் கடித்தால் அடித்து விரட்டாதே. உன் வீட்டுக்கு தினசரி தாள் போடுகிறவர் கீரைக்கு பறித்தால் ஒன்றும் சொல்லாதே. முடிந்தால் உன் பிரம்பு நாற்காலி சாய்விலிருந்து இந்த மரத்தின் ஒவ்வொரு இலையிலும் காலை வெயில் ஒரு பட்டாம்பூச்சியைப் போல வந்து அமர்கிறதை பார். அல்லது உச்சி வெயிலின் வானத்தில் பறக்கிற பச்சை பறவை அது என்று புரிந்து கொள். மேலும் ஒன்று, மரம் எப்போதும் மரம் மட்டுமே அல்ல, தெரியுமா? கவிதை எண் 7. அர்த்தத்திற்கும் அர்த்தமின்மைக்கும் இடையே தொங்குகிறது ஆனந்தத்தின் பாலம். கீழே பாறையும் நீருமாக பரணியாறு. பாலத்தில் சென்றபடியே என் பேத்திக்கு ரயில் காட்டுவேன். ரயில் பார்க்காமல் பேத்தி மருத மரம் பார்ப்பாள். பேத்தியை பார்க்காமல் மருத மரம் ஆற்றை பார்த்து கொண்டிருக்கும். ஆறு பார்த்து செல்லும் அனைவரையும். ஆறு பார்த்து செல்லும் அனைவரையும்.
கவிதை எண் 8. நகரத்தின் நாலா திசைகளிலிருந்தும் கேட்கிறன நாய்க்குரைப்புச் சத்தங்கள். உதிர்ந்து கிடக்கும் மஞ்சட் பூக்கள் பதற்றமுற அலறிச் செல்கிறன சக்கர வாகனங்கள் புகை கட்டி. நீல நிற மண்ணெண்ணெய் வாங்கிச் செல்கிற பெண் அப்பால் செல்ல முடியாதபடி உச்சி வெயிலில் பூமி பிளக்க கால் உதைத்து சத்தம் போடுகிறான் கால் சட்டை மட்டும் அணிந்த மொட்டை பைத்தியக்காரன். வீசி எறியப்பட்ட தர்பூசணி பழ மிச்சத்திலிருந்து நீர்த்து போன சிவப்பில் விதைகளுடன் கசிந்து கொண்டிருக்கிறது அவரவரின் வேனில் காலம். வீசி எறியப்பட்ட தர்பூசணி பழ மிச்சத்திலிருந்து நீர்த்து போன சிவப்பில் விதைகளுடன் கசிந்து கொண்டிருக்கிறது அவரவரின் வேனில் காலம். கவிதை எண் 9. ஒரு வீதி நாடக கலைஞனை கொன்றீர்கள் சில வருடங்களுக்கு முன்பு. ஒரு புலனாய்வு பத்திரிகையாளனை கொன்றீர்கள் சில மாதங்களுக்கு முன்பு. ஒரு கேலி சித்திரக்காரனை கொன்று முடித்திருக்கிறீர்கள் இப்போது. புள்ளி விபரப்படுத்தாது கொல்லப்பட்டவர்கள் இன்னும் இருப்பார்கள் அறியப்படாத புதைக்குழிகளில். அடுத்து நீங்கள் கொல்வது அநேகமாக ஒரு கவிஞனாகவே இருக்கும். அதற்கான அடையாளங்களுடனேயே இந்த கவிதையை தீட்டி தீட்டி நான் எழுதி பார்க்கிறேன். அடுத்து நீங்கள் கொல்வது அநேகமாக ஒரு கவிஞனாகவே இருக்கும். அதற்கான அடையாளங்களுடனேயே இந்த கவிதையை தீட்டி தீட்டி நான் எழுதி பார்க்கிறேன். கவிதை எண் 10. சீருடை அணிந்து தேர்வெழுதச் செல்லும் பையன் குனிந்து எடுத்த அரசிலை விடை நன்கு தெரிந்த சுலபமான கேள்வித்தாள் போல அவன் கையில் இருந்தது. எந்த இடம் வரை இப்படியே இது அவன் கையில் இருக்கும்? எந்த இடம் வரை இப்படியே இது அவன் கையில் இருக்கும்? மீண்டும் அது அவன் விரலில் இருந்து உதிர்வதற்குள் துளிர்த்துவிடும் அல்லவா மரத்தில் இன்னோர் இலை, வாழ்க்கை பற்றிய கடினமான கேள்விகளுடன். மீண்டும் அது அவன் விரலிலிருந்து உதிர்வதற்குள் துளிர்த்துவிடும் அல்லவா மரத்தில் இன்னோர் இலை, வாழ்க்கை பற்றிய கடினமான கேள்விகளுடன். கவிதை எண் 11. இலவமரம் பார்ப்பதற்காக இந்த வழியில் செல்கிறேன். மாட்டுத் தொழுவங்களின் வாசம் அடிப்பது மற்றுமோர் தெருவில். வாழை இலை வாசனைக்காக வருவது அந்த தெரு எனில், நிறுத்திய சைக்கிள்களுடன் நிழலில் உறங்குகிற பாத்திர வியாபாரிகளை பார்க்க நினைத்தால் இன்னொரு தெருவில் வரவேண்டும். பைத்தியக்காரன் உட்கார்ந்திருப்பதும் குடித்துவிட்டு உருண்டு கிடப்பவரும் குழந்தைக்கு சோறூட்டுகிற பெண்ணும் தவறாமல் எதிர்படும் தனித்தனி தெருக்கள் உண்டு. ஒவ்வொருவரை பார்க்க நினைத்து ஒவ்வொரு தெருவில் செல்கிற என்னை பார்க்க யாராவது நினைத்தால் எந்த தெருவில் வருவார்கள்? ஒவ்வொருவரை பார்க்க நினைத்து ஒவ்வொரு தெருவில் செல்கிற என்னை பார்க்க யாராவது நினைத்தால் எந்த தெருவில் வருவார்கள்? கவிதை எண் 12. உடைந்த ஸ்லேட்டு துண்டு போல அசையா சிறகுகளில் எண்ணற்ற எறும்பு ஊற செத்து கிடக்கிறது காக்கை. மலவண்டிகளின் மீது வயிறூதி கழுத்து தொங்க எடுத்துச் செல்லப்படும் எருமை கன்று குட்டியின் செருகின கண்கள் நினைவில் வந்தன. மருத்துவமனை பிணக்கிடங்குக்கு அருகில் காத்து கிடந்து வாங்கின நண்பனின் முகம் கூட கன்றிப்போய் கருத்தே இருந்தது. எங்கு நடந்து சென்றாலும் அழுத்தமாகவே பதிகிறது மரணத்தின் பாதச்சுவடு ஆறாவது விரலுடன்.
எங்கு நடந்து சென்றாலும் அழுத்தமாகவே பதிகிறது மரணத்தின் பாதச்சுவடு ஆறாவது விரலுடன். கவிதை எண் 14. அதுவும் இந்த கோடை காலத்தில் மரங்களை பற்றிய உணர்வுகளை தவிர்க்க முடிவதில்லை. மரங்களின் நிழலை அனுசரித்து இடம் மாறிக் கொள்கிறவர்கள் இருக்க, மரம் எந்த நிபந்தனையுமின்றி பாதையில் தன் நிழலை சாய்த்து கொண்டு இருக்கிறது. மஞ்சட்பூ உதிர்க்கிற மரம் எனக்கு மிகவும் நெருக்கமானது. எனினும் அதன் பெயரை நான் அறிந்திருக்கவில்லை இதுவரை. இதற்கு முந்திய பருவத்தில் உதிர்ந்த இலைகளில் எல்லா மரங்களும் தன் பெயரை எழுதி பறக்க விட்டிருக்கலாம். மரங்களின் பெயரை யாரிடம் அறிந்து கொள்வது? கதை சொல்லும் பாட்டிகள் இன்னும் ஓரிரண்டு வீடுகளில் இருக்கக்கூடும் என்பது போல மரங்களின் பெயர் சொல்லும் மனிதர்களும் எங்கேனும் இருக்கலாம். பெயர் தெரிந்திருந்தால் மரங்களின் நிழல்கள் இன்னும் இதமாக இருக்கக்கூடும் ஒருவேளை. பெயர் தெரிந்திருந்தால் மரங்களின் நிழல்கள் இன்னும் இதமாக இருக்கக்கூடும் ஒருவேளை. கவிதை எண் 15. கழுதைகளும் நகர்ந்து காணாமல் போய்விட்டன. காம்பு கவ்விய கத்திரி விரல்களுடன் பிள்ளைக்கு பாலூட்டிக் கொண்டே பேசுகிற பெண்ணை பார்ப்பது அபூர்வமாகிவிட்டது. பறந்து வந்து முகத்தில் அப்புகிற பழுத்த வேப்பிலை யார் வீட்டு மரம் உதிர்த்ததென்று சொல்ல முடியவில்லை. பைத்தியக்காரியை கூட அடித்து துரத்திவிட்டார்கள் போல பாவிகள். அழித்து எழுதப்பட்டுவிட்டன கதவு இலக்கத்தின் கருப்பு வெள்ளை எண்களும். இந்த தெருதான் உன்னுடைய தெரு என்கிறார்கள் எல்லோரும். இந்த தெருவில்தான் என்னுடைய தெரு இருந்தது முன்னொரு காலத்தில். இந்த தெருதான் உன்னுடைய தெரு என்கிறார்கள் எல்லோரும். இந்த தெருவில்தான் என்னுடைய தெரு இருந்தது முன்னொரு காலத்தில். கவிதை எண் 16. தனித்த இருட்டில் மிக அதிக நேரம் இருந்துவிட்டு கைகளில் பதிந்த கடற்கரை மணல் உதறிய கடைசி நிமிடத்தில் யாரோ அலைகளுக்குள் இறங்கியதை அந்த ஊரில் பார்த்து அநேக காலமாயிற்று. இந்த ஊரின் கடற்கரையில் இன்னொரு சூரியோதயம் பார்க்க காத்து கிடக்கையில் அலைகளுக்குள்ளிருந்து கரைக்கு வந்து கொண்டிருந்தவனின் அடையாளம் தெரிவது போல தோன்றிற்று. இவ்வளவு தூரம் அவன் நீந்தினானா? இல்லை இவ்வளவு காலம் நான் உட்கார்ந்திருக்கிறேனா? இவ்வளவு தூரம் அவன் நீந்தினானா? இல்லை இவ்வளவு காலம் நான் உட்கார்ந்திருக்கிறேனா? கவிதை எண் 17. வரப்போகும் விருந்தினருக்காக அதிகப்படி காய்கறி வாங்கி வரப்போகையில் தற்செயலாக நிலா தலைக்கு மேல் விழுந்தது. ரயில் வண்டியின் குலுங்குகிற ராத்திரி விரிப்பில் கண்ணாடி ஜன்னல் வழி கலங்கி தெரிந்தது நீரற்ற ஆற்று மணல் மேல் நிலா. மரணத்திலிருந்து தப்பித்த கண்கள் மருத்துவமனை கட்டிலில் உறங்க கனக்கும் மனத்துடன் நிசியில் வெளிவந்து நின்றபோது வேப்பமர கிளைகளுக்கிடையில் நிலா அசைந்தது. நண்பனின் அறையிலிருந்து திரும்பும்போது ஏற்பட்ட திடீர் வெறுமையில் நிச்சயமற்ற தெருக்களில் நீண்ட நேரம் நடந்து வீட்டை தொடுகையில் பூட்டிய கதவை நிலவும் தட்டியது.
மின்வெட்டில் விசிறி சுழற்சியை நிறுத்த காற்றை தேடி இருட்டுக்குள் துழாவி கைப்பிடி சுவரில் முகம் பதித்தபோது நிலா வீசியது சில நட்சத்திரங்களை. தானாக இப்படி தட்டுப்பட்டது தவிர நிலா பார்க்க என்று போய் நிலா பார்த்து நாளாயிற்று. கவிதை எண் 19. முழுதாக இருக்கும்போது கவனத்தில் விழவில்லை. இடிந்து கிடக்கும்போது இம்சைப்படுத்துகிறது யாருடையதாகவோ இருந்த வீடு. முழுதாக இருக்கும்போது கவனத்தில் விழவில்லை. இடிந்து கிடக்கும்போது இம்சைப்படுத்துகிறது யாருடையதாகவோ இருந்த வீடு. கவிதை எண் 20. குதிகாலில் நெருஞ்சி முள். வேறு யார் பாதத்திலும் குத்தி வலிக்கக்கூடாது. பிடுங்கி எடுத்ததை இயன்ற அளவுக்கு எட்டி வீசுகிறேன். வீசின இடத்திலும் முளைக்கக்கூடும் நெருஞ்சி, நடக்கக்கூடும் மனிதர்கள். வீசின இடத்திலும் முளைக்கக்கூடும் நெருஞ்சி, நடக்கக்கூடும் மனிதர்கள். கவிதை எண் 21. எப்போதும் நான் மைதானங்களுக்கு வெளியேதான் இருக்கிறேன். எனினும் விளையாட்டுகளுக்குரிய உங்கள் வசீகரமான நகர்வுகளை விட்டு என் கண்கள் விலகியதே இல்லை. பரவசத்துடன் போட்டி முடிவில் நீங்கள் உயர்த்துகிற வெற்றி கோப்பைகளுக்கு மனதார விழுகிற முதல் கைத்தட்டல் கூட எப்போதும் என்னுடையதே. ஒரு முறை கூட நான் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டதில்லை. ஆனால் வெற்றி இலக்கின் நாடாவை தொடுகிற உங்கள் மேல் கசிகிற வியர்வையை தொட்டுத்தான் இந்த வாழ்க்கை ஒரு தொடர் ஓட்டம் என்ற கவிதையை இப்போது எழுதி கொண்டிருக்கிறேன். உயரத்தாண்டலும் நீளத்தாண்டலும் உங்களுக்கு உரியதாகவே விலகிக் கொள்கிறேன். எதையும் தாண்டாததால் இருந்த இடத்திலேயே நான் இருப்பதாகவும் அர்த்தமில்லை. நீங்கள் ஓடிக் கடக்கிற தூரத்தை நான் நடந்து கடக்கிறேன் நிச்சயமாக. நீங்கள் இரும்பு குண்டு வீசுகிறீர்கள், ஈட்டி எறிகிறீர்கள். வீசுகிற குண்டு விழுகிற புல்லில், எறிகிற ஈட்டி தைக்கிற மண்ணில் ஒரு வண்ணத்து பூச்சியோ மண்புழுவோ இருந்துவிடக் கூடாதே என்ற பதைப்பு எனக்கு. நீங்கள் இரும்பு குண்டு வீசுகிறீர்கள், ஈட்டி எறிகிறீர்கள். வீசுகிற குண்டு விழுகிற புல்லில், எறிகிற ஈட்டி தைக்கிற மண்ணில் ஒரு வண்ணத்து பூச்சியோ மண்புழுவோ இருந்துவிடக் கூடாதே என்ற பதைப்பு எனக்கு. விட்டு கொடுக்கிறவன் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டான் என்று நீங்கள் சிரித்து கொண்டே சொல்லக்கூடும். விட்டு கொடுத்ததால் நான் தோற்றுப்போகவே இல்லை என்பதுதான் என்னுடைய சிரிப்பின் அர்த்தமும். உங்களுடைய அகராதியில் வாழ்க்கை என்பதற்கு பொருளாக பந்தயம் என்ற சொல் இருக்கிறது. என்னுடைய அகராதியில் அப்படி இல்லை. அவ்வளவுதான் வித்தியாசம். உங்களுடைய அகராதியில் வாழ்க்கை என்பதற்கு பொருளாக பந்தயம் என்ற சொல் இருக்கிறது. என்னுடைய அகராதியில் அப்படி இல்லை. அவ்வளவுதான் வித்தியாசம். கவிதை எண் 22. நெஞ்சோடு அணைத்து ஏந்திய கண்ணாடி ஜாடிக்குள் தங்க மீன் நீந்திக் கொண்டிருக்கிறது. சுழன்று சுழன்று திரும்பின. முதல் கணத்தின் பரவசம் வீடு நெருங்க நெருங்க தொலைந்து விட்டது முற்றிலுமாக.
போக்குவரத்து நெரிசல் பதற்றம் உண்டாக்குகிறது. எந்த நடைபாதையிலும் எட்டு வைக்க இடமில்லை. என்னை போன்றே வீடு திரும்பும் அவசர மனிதர்கள் எரிச்சலுடன் ஆனால் மோதிவிடாமல் நெளிந்த இடைவெளிக்குள் கவனமாக ஒதுங்கி போயினர். உற்று பார்க்கையில் உறுதியாகிறது, எல்லோர் கையிலும் கண்ணாடி ஜாடி, அலையும் நீரினுள் அவரவர் தங்க மீன். எல்லோர் கையிலும் கண்ணாடி ஜாடி, அலையும் நீரினுள் அவரவர் தங்க மீன். இந்த பதிவில் பார்த்த கவிதைகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கவிதைகள் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க நம்மளோட Kaviyarangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.